இந்திய சமூகத்தின் நீண்டகால எதிர்பார்ப்பு, அவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அந்தந்த துறை சார்ந்த அமைச்சுகளுடன் தாம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று கூறினார். ஒருமைப்பாட்டு அரசாங்கத்தில் இந்திய சமூகத்தின் குரலாக விளங்கும் மேலவை உறுப்பினர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் நடத்தப்பட்ட சிறப்பு கலந்தாலோசிப்பு கூட்டத்தில் அவர் அவ்வாறு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பிரதமரின் இந்த சிந்தனை இந்திய சமூகத்தின் மறுமலர்ச்சிக்கு பெரிதும் துணை புரியும் என்று தாங்கள் நம்புவதாக அதில் கலந்து கொண்ட சில இந்திய தலைவர்கள் Bernama செய்திகளிடம் கூறினர்.
உயர்கல்வி நிலையங்களில் அதிகமான இடங்கள் வழங்கப்பட வேண்டும், மெட்ரிகுலேஷனின் இடங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், அரசு துறையில் இந்தியர்களின் பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை இந்திய பிரதிநிதிகள் முன்வைத்தனர். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நான் ஆரம்ப பள்ளி, அதாவது அடிப்படை கல்வி கூட படிப்பதற்கு வாய்ப்பில்லாமல் பல இந்திய மாணவர்கள் இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகளை நாம் களைந்தால்தான் இந்திய சமூகம், அனைத்து இந்திய சமூகத்திற்கும் மேம்பாடு கல்வி சென்றடையும் என்ற கருத்தினை நான் முன்வைத்தேன்.
அதைத் தொடர்ந்து சுதந்திரம் கிடைத்தது முதல் நாடற்றவர்களாகவும் குடியுரிமை இன்றியும் இருக்கும் இந்திய வம்சாவளியினரின் குடியுரிமை குறித்தும் தாம் பிரதமர் பார்வைக்கு கொண்டு சென்றதாக செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார்.
உள்துறை அமைச்சர் இது தொடர்பாக துரித நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர் அவர்கள் இது தொடர்பாக உள்துறை அமைச்சரிடம் பேசி இன்னும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கு தான் ஆவண செய்வதாக கூறினார்.
இதனிடையே கல்வியில் எவ்வித பாகுபாடும் காட்டாமல் திறமையான மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கவும் பிரதமர் ஒப்புக்கொண்டுள்ளதாக சந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் தெரிவித்தார்.
போன மாதம் அனௌன்ஸ் பண்ணாருன்னா பத்து ஏஸ் பிள்ளைங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறது. அதுக்கு அதுக்கு பற்றி நம்ம பிரதிநிதிகளும் பேசினாங்க. இந்த மாதிரி ஒன்பது ஏஸை கன்சிடர் பண்ணணும். அதுக்கு பிரைம் மினிஸ்டர் சொன்னார், ஓகே, நல்ல ஒரு டிஸ்கஷன் பண்ண நடத்தினோம். அவர் கட்டாயம் அது வந்துட்டு ஒரு ஒரு டிசிஷன் செய்வாருன்னு மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் பேசி ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லியிருக்காரு.
இந்தியர்களுக்கான தெக்குன் கடனுதவி, மித்ரா நிதி, தமிழ் பள்ளி வளர்ச்சிக்கான கூடுதல் நிதி என்று பல திட்டங்களை கட்டம் கட்டமாக மேற்கொள்ள பிரதமர் எண்ணம் கொண்டுள்ளதாகவும் அவற்றை அமல்படுத்த சற்று கால அவகாசம் தேவைப்படும் என்று அவர் கூறியதாக குணராஜ் விவரித்தார். மேலும் பிரதமரின் நேற்றைய அறிவிப்புகளில் மின்சுடலை அதிகரிப்பு திட்டம் பலரின் கவனத்தையும் ஈர்த்ததாக புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் தெரிவித்தார்.
இருபது மில்லியன் peruntukan மானியம் வந்து ஒதுக்கி இருக்காரு கிரிமிட்டரியம் கட்டுறதுக்கு. Johor, Selangor, Negeri Sembilan, Penang and கெடால அஞ்சு மாநிலத்துல வந்து இந்த மின் சுடலையை கட்டப்படும். அவரோட peruntukan இப்பதான் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காரு.
அவற்றுடன் கிராம தலைவர்களுக்கான ஒதுக்கீடு குறித்த பேச்சுவார்த்தையும் துரிதப்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் கூறியதை துளசி கோடிட்டு காட்டினார். அதே வேளையில் சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் இந்தியர்களின் வாக்குகள் சிதறி போனதற்கான காரணத்தையும் தாம் பிரதமரிடம் தெரிவித்ததாக செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் அருணாசலம் கூறினார்.
ஏன்னா சுங்காய் பாக்கப் தமிழ் ஸ்கூல் வந்து கட்டி முடிக்கல சொல்லி தான் பெரிய இஷ்யூ இருந்துச்சு. ஸோ அது இப்போ வந்து ஒய்பி ஃபட்லினா எஜுகேஷன் மினிஸ்டர்னு சொன்னாங்க, நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுறோம் அது பில்டிங்கை சொன்னாங்க. பட் இப்போ வரைக்கும் நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலை. ஸோ நான் வந்து இது வந்து டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சொன்னேன், இது வந்து அர்ஜென்டாக வந்து இது ஸ்கூல் கட்டி ஆகணும், இது நம்ம சப்போர்ட் இந்தியன் சப்போர்ட் திருப்பி வரணும் சொல்லியிருந்தேன். அவங்க டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து இதை பற்றி டத்து டாக்டர் ஃபஸ் ஒய்பி ஃபதிலாட் பேசுகிறாங்க அர்ஜென்டாக, அண்ட் ஸோ அவங்க அர்ஜென்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க சொல்லியிருந்தாங்க.
பிரதமரின் இவ்வனைத்து திட்டங்களும் வெற்றியடைந்து இந்திய சமுதாயம் மேன்மை பெற அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பும் அவசியமானது என்றும் அவர்கள் கருதுகின்றனர்.